சில நாட்களாகவே ஒரு தொலைக்காட்சி தொடரை பார்த்து கொண்டிருக்கிறேன். விஷயம் அருமையாக போய் கொண்டிருக்கிறது. எல்லோருமே ரசிக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான் பிக்பாஸ் என்று சொல்கிறார். பல சீசன்கள் வந்திருப்பதாக சொல்கிறார்கள். நான் இது இரண்டோ மூன்றோ சீசன்கள் பார்த்திருக்கிறேன். இப்பொழுது மிகவும் அருமையாக போய் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் போகும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான தன்மை இந்த வாரம் யாரை வெளியேற்றப் போகிறார்கள் என்பதுதான், அல்லது யார் வெளியேறினார்கள். மக்கள் அதை பற்றி அதிகமாக பேசிக்கொள்கிறார்கள். சமூக தளங்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வாரம் யார் வெளியே போவார், இந்த வாரம் யார் வெளியேற்றப்படுவார். அந்த கதை மக்களுக்கு பிடித்திருக்கிறது. நான் அது அவைகளை கேரக்டராக தான் பார்க்கிறேன். இந்த கேரக்டர் இன்றைக்கு வெளியே போகும் என்று சொல்லப்படுவது போல நான் பார்க்கிறேன். நான் தொடர்ச்சியாக பார்ப்பது இல்லை என்றாலும் சில சம்பவங்களை பார்த்திருக்கிறேன். கடைசியாக கூட ஒரு நிகழ்வு காண்பிக்கப்பட்டது. ஒருவர் பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறுகிறார், போட்டியிலிருந்து வெளியேறிவிட்டார் என்று அறிவித்து விட்டார்கள். அதுதான் அது ஒரு நடைமுறை. அவர் அவருடைய குடும்ப சூழலுக்காக அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறி விடுகிறார். பல பார்வையாளர்கள் அதற்காக வருத்தப்படுகிறார்கள். பல பார்வையாளர்கள் அதை பற்றி விமர்சனங்களை வைக்கிறார்கள். உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள், அந்த நிகழ்ச்சியினுடைய உள்ளே செயல்படுபவர்கள், அங்கே விளையாடக்கூடியவர்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த கேரக்டர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர் தூண்டப்பட்டு வெளியேற்றப்பட்டார் என்பது போல சில கேரக்டர்கள் பேசிக்கொள்கிறார்கள். மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காக போய் கொண்டிருந்தது. சொல்லப்படுகிற விதங்கள், அவர்கள் எப்படி ஒருவர் வெளியேறுகிறார், இன்னொருவர் வெளியேற்றப்படுகிறார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, காண்பிக்கப்படுகிறது. சொல்லப்படுகிறது என்பதை விட அவைகள் காண்பிக்கப்படுகின்றன. இரண்டு தொலைக்காட்சிகளில் ஒரு தொலைக்காட்சி இரவு நேரத்தில் காண்பிக்கிறார்கள், இன்னொரு தொலைக்காட்சி சாயங்காலம் நேரத்தில் காண்பிக்கிறார்கள். சௌகரியம் உள்ளவர்கள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து அதை பார்த்து கொண்டு வரலாம் என்பது அதனுடைய வழக்கமான செயல்பாடு. அன்றாட நிகழ்வில் ஒரு முக்கியமான அங்கமாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே ஒவ்வொரு நாளுமே கவனிக்கிறார்கள். சிலர் வாரத்துக்கு ஒரு முறை கவனிக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் வாரத்துக்கு ஒரு முறை கவனிப்பதை தான் விரும்புகிறார்கள். அது நிகழ்ச்சியினுடைய ஒரு தொகுப்பாக இருக்கிறது. அன்றைக்கு யார் வெளியேற்றப்படுவார் என்பது ஒரு, அல்லது ஆட்டத்திலிருந்து நகர்த்தி வைக்கப்படும் நபர் யார் என்பது போன்ற ஒரு ஒரு கதை ஒரு கதை தான் அது. நமக்கு அது கதையாக புரிந்து கொள்கிறேன், நான் அதை கதையாக புரிந்து கொள்கிறேன். மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அது ஒரு வாழ்வியல் அனுபவம் என்று கூட சிலர் சொல்லக்கூடும். அப்படிதான் பலரும் சொல்கிறார்கள். அது ஒரு வாழ்வியல் அனுபவம், அது நமக்கு பார்க்க கிடைக்கிறது என்று சிலர் சொல்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். போன வாரம் ஒருவர் நிகழ்ச்சியின் இடையிலிருந்து வெளியேறுகிறார். அவருக்கு கடைசியாக கிடைக்கக்கூடிய புதையல் வேண்டாம் என்றும், அது புதையல் தான் நிச்சயமாக கடைசியாக கிடைப்பது ஒரு பெரிய புதையல். அது சாமானியர்களுடைய வாழ்வில் அது பெரும் தொகையாக பார்க்கப்படுகிறது. அவருக்கு அதில் இரண்டில் ஒரு பங்கு தொகை வழியிலேயே, பயணத்தின் வழியிலேயே கிடைத்து விடுகிறது. அவர் அதை பெற்றுக்கொள்கிறார், அவர் வெளியேறி விடுகிறார். அவர் அவருடைய சூழலை கருத்தில் கொண்டு அந்த தொகை அவருக்கு பெருந்தொகையாக அது படுகிறது. அதனால் அவர் எடுத்துக்கொண்டு வெளியேறி போகிறார். போட்டியிலிருந்து அவர் வெளியேறிவிட்டார். அது நானும் பார்த்தேன், அவர் வெளியேற்றப்பட்டு விட்டார். அருமையாக இருக்கும். மக்களை எவ்வளவு தூரம் பேச வைக்கிறது என்பது அதனுடைய வெற்றி. இன்னும் பலர் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் இல்லாதது ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. அவர் போட்டியில் இல்லை என்பது, அவர் இருந்திருந்தால் இன்னும் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருப்பார் என்பது போன்ற ஒரு ஒரு பயணத்தில் ஒரு புதையல் கிடைக்கப் போகிறது என்பதை விட இடையில் கிடைக்கக்கூடிய புதையல் சிலருக்கு பெரிதாக இருக்கிறது. கவர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசி வரை வெற்றியையும் தோல்வியையும் பார்ப்பதற்காக யாரும் காத்திருக்க கூடாது என்பது ஒரு படிப்பினையாக அது பலருக்கும் பலரும் அப்படி காத்திருக்கிறார்கள், கடைசியில் வந்து விடுகிறார்கள். வெற்றி பெறுவது எளிதல்ல. வாழ்வியல் தத்துவத்தை அவர்கள் அங்கம் அங்கமாக பிரித்து காண்பிப்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. ஒரு வாழ்வியல் கட்டம் கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாட்களாக சொல்லப்படுகிறது. குறைந்த காலம்தான் சொல்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு நாட்களை அந்த நிகழ்ச்சி எடுத்துக்கொள்கிறது. ஒரு வருடத்தின் மூன்றில் ஒரு பங்கு நாட்கள். மாதிரியான நிகழ்வுகள் அருமையானவை. மக்கள் ஒரு சினிமாவில் வரக்கூடிய கேரக்டரை பற்றி பேசிக்கொண்டிருப்பதற்கு, தொடர்ந்து நினைவூட்டுவதற்கு தொலைக்காட்சிகள் அல்லது சமூக ஊடகங்கள் பயன்படுகின்றன. திரும்ப திரும்ப நாம் அவைகளை பேசிக்கொண்டே இருப்போம். மக்களுக்கு சில கேரக்டர்கள் வாழ்க்கையில் அடையாளப்படுத்தவும் சொல்லி காண்பிக்கவும் தெளிவுபடுத்துவதற்கும் நினைவுபடுத்துவதற்கும் என்று பல கட்டங்களாக அந்த கேரக்டர்கள் ரியல் கேரக்டர்கள் போல உலவிக் கொண்டிருப்பார்கள். சில கேரக்டர்கள் வெளியேறிவிடும், அடுத்த கேரக்டர்கள் அல்லது அடுத்த நிகழ்ச்சிகள், அடுத்த தொலைக்காட்சி செய்திகள் இவைகள் வரும்போது இந்த நிகழ்வுகள் அப்படியே காணாமல் போய்விடும். அப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவைகளுடைய டிஜிட்டல் வெர்ஷன் எல்லாமே சமூகத்தில் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது சொல்லாடல்களிலிருந்து விலகி கொள்ளும் அல்லது கதையாடல்களிலிருந்து விலகி கொள்ளும். அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம், விலகி கொள்ளும் என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் பல கதையாடல்களை பார்த்திருக்கிறேன். எங்கேயாவது அது வெளிப்படும் என்றெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஒரு கதையாடல் எப்பொழுது வெளிப்படும் எப்பொழுது வெளிப்படாது என்பதெல்லாம், அது எப்படி வெளிப்பட வேண்டும் என்பது யாராலும் தீர்மானிக்க இயலாதது போல ஒரு தோற்றம் இருக்கலாம். திரும்ப திரும்ப பேசி அதை நினைவில் வைத்திருக்க விரும்புவார்கள். அதை ஒரு தத்துவமாக மாற்றிக்கொண்டே இருப்பார்கள், ஒரு வாழ்வியல் தத்துவமாக. ஒரு புதையலை அடையப் போகிறவர் அல்லது ஒரு குழு போகிறது, ஒரு புதையலை அடைவதற்கு கிட்டத்தட்ட ஐந்து பேர் கொண்ட குழு என்று நினைக்கிறேன். புதையலை நோக்கி முன்னேறி வருகிறார்கள். ஐந்து பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் இடையில் கிடைத்த ஒரு சிறிய தொகையை எடுத்துக்கொண்டு வெளியேறி போகிறார். அவர் வெளியேறி போகாவிட்டால் அந்த தொகை அப்படியே அதில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வேறு யாரும் ஆசைப்பட்டு எடுத்துக்கொண்டு போயிருப்பார்கள். அது ஒரு உண்மைதான். அது தூண்டப்பட்டு கொண்டே இருக்கும். அது ஒரு பொது தளத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பலரும் அதை பார்க்கும்போது விரும்பிக் கொண்டே இருப்பார்கள். ஆசை தூண்டப்படும் அல்லது தேவைகள் தூண்டப்படும்.